நம்ம அடிக்கடி யூடியூப்ல வீடியோ போடுவோம் பாத்தீங்களா? அதுல சில சமயங்கள்ல சில ஊழியர்களுடைய தவறை சுட்டி காண்பிப்போம். நிறைய பேர் கேட்பாங்க, இது வந்து ஏன் இந்த மாதிரி குற்றம் சாட்டுகிறீர்கள் என்று கேட்பாங்க. ஏன் குற்றம் சாட்டுகிறோம்னா, அதனால வருகிற விளைவு பயங்கரமானதா இருக்கிறது. விளைவுதான் ஒரு குற்றத்தினுடைய தன்மையை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. எத்தனையோ ஜனங்களை விழத்தள்ளக்கூடிய போதனைகள் இன்றைக்கு இருக்கின்றன. ஒரு கூட்ட ஜனமே இப்படி பின்னாடி போகுது. இன்றைக்கு கிறிஸ்டியானிட்டி மற்றவர்களுக்கு முன்பதாக மிக மோசமாய் பார்க்கப்படுவதற்கு ஒரு காரணம், இன்றைக்கு மினிஸ்ட்ரின்னு வந்துட்டாலே மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அமௌண்ட், பணம். என்னிடத்துல ஒரு சகோதரன் பேசி கொண்டிருந்த பொழுது, அவர் கர்த்தரை அறியாதவர், தேவன் இல்லை என்று சொல்லுகிறவர். அவருடைய மனதெல்லாம் ஒரு மேலோட்டமாய் ஒரு எண்ணம் இருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கெல்லாம் பாஸ்டரா இருக்கிறீங்க கரெக்டு, ஆனா உங்களுக்கு காணிக்கை மட்டும் இல்லாவிட்டால் நீங்க பாஸ்டரா இருப்பீங்களான்னு ஒரு கேள்வி கேட்கிறார். உங்களுக்கு காணிக்கை இல்லைன்னா நீங்க பாஸ்டரா இருப்பீங்களா? என்னையா அப்படி தியாகம் பண்ணிட்டீங்க நீங்க? நீங்க வேலை செய்யறீங்க, அதுக்கு என்னத்தை வாங்கிக்கிறீங்க? சம்பளத்தை வாங்கிக்கிறீங்க, அப்புறம் என்ன தியாகம் அது?